மீண்டும் மோடி அவர்கள் வந்து பிரதமர் ஆனார்னா நாளைக்கு யாருமே கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்குற இப்போ வந்து திராவிடர் கழகத்துக்காரங்க கேள்வி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நேரம் கொடுத்துருவாங்க. திமுக காரங்க ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நேரம் கொடுத்துருவாங்க. நம்முடைய வாக்குகள் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு செலுத்துகிறோம், காங்கிரஸுக்கு செலுத்துகிறோம். ஆனால் நமக்கான அரசியல் அதிகாரத்தை தர மறுக்கின்றார்கள் அப்படிங்கிற வேதனை, ஆதங்கம் இருக்கு. எடப்பாடியோடைய அணுகுமுறை சரியில்லைங்கிற அடிப்படையில் தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு தெரிவித்து இந்த ஏறக்குறைய போன சட்டசபை தேர்தலில், இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் இருக்கிறோம். ஆனால் ஏ ரஹ்மான் கான் அந்த சட்டசபையிலே வந்து மிக பிரம்மாண்டமாக பிரமிக்க வைத்தவர் ரஹ்மான் கான்.
ம்.
அவருடைய மகன் வந்து இப்போ சிறுபான்மை பிரிவு தலைவராக கொடுத்துருக்கிறீங்க, அவருக்கு எம்பி கொடுங்க.
ஆமா. கேள்விக்கணைகள் நிகழ்ச்சிக்கு வரவேற்பது மகிழ்ச்சி. சமீபத்திய அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்முடன் விவாதிப்பதற்காக இணைந்திருக்கிறார் இந்திய தவ்ஹீத் ஜமாத்தின் மாநில துணைத் தலைவர் திரு முகமது முனீர் அவர்கள். வணக்கம்.
வாழ்த்துக்கள். உங்கள் மீதியாக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக.
நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களோட வாக்குகளை எல்லாரும் வாங்கிடுறாங்க.
ம் ம்
அதிமுகவும் அதுக்கு போராடுது, பிஜேபியிலேருந்து வெளியே வந்துட்டோம்னு சொல்லி பல இடங்கள்ல அதை சொல்லி சொல்லியே எஸ்டிபியை தன் பக்கம் இழுத்துருச்சு.
ம் ம் ம்
அதே மாதிரி ஓரளவுக்கு வாக்குகளும் வாங்கினதா சொல்கிறாங்க.
ம் ம்
அதே மாதிரி திமுகவும். ஆனால் அந்த பிரதிநிதித்துவம் ரெண்டு பேருமே கொடுக்கல, ஏன் ஈவன் காங்கிரஸே கொடுக்கல.
ம் ம் ம்.
இதை பற்றி உங்க கருத்து?
ஆமாம். இப்போ எப்படின்னா ஒரு 3% இஸ்லாமியர்களுடைய வாக்கு, 4% இஸ்லாமியர்கள் வாக்கு அப்படிம்பாங்க. அந்த வார்த்தையே தப்பு. சில பேரெல்லாம் போன சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையாக வெற்றி பெறுவதற்கு காரணம் இஸ்லாமியர்களுடைய ஓட்டு. அப்போ கூட அந்த 3.3% தான், அந்த 4% தான், அதனால தான் ஜெயிச்சுன்னா இல்லை. ஏறக்குறைய தமிழகத்தில் முஸ்லீம்கள் 8% மேல் இருக்கிறாங்க. நாங்கள் தான் சொல்கிறோம், நீங்கள் சென்சஸ் எடுங்க, இப்போ பழைய சென்சஸை வச்சுக்கிட்டு தான் காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, எடுங்குங்கிறோம்.
ம். ம்.
8லேருந்து அதிகமாக கூட வரலாம், அதுக்கு குறையா வராது. அப்போ அந்த அளவுக்கு முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. இதில் என்னென்னா அந்த 8% முஸ்லீம்களும் முழுக்க முழுக்க வந்து திமுக கூட்டணிக்கு தான் வாக்களித்தாங்க, மாற்றிலாம் வாக்களிக்கலை.
ம்.
இப்போ இந்தியா கூட்டணி, இப்போ இந்தியா கூட்டணின்னு ஃபார்ம் ஆச்சு. அப்போ இந்திய அளவில் வந்து காங்கிரஸ் கட்சி தான் வந்து முன்னெடுப்பு எடுத்தது, காங்கிரஸ் கட்சி தான் தலைமையேற்று நடக்குது. அப்படிங்கிற அடிப்படையில் தமிழகத்தில் மு.க. ஸ்டாலின் திராவிட முன்னேற்ற கழகம் ஏறக்குறைய தலைமையேற்று அந்த இந்தியா கூட்டணியில் இருக்குது. இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். திருமாவளவன் இருக்கிறாரு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறாங்க.
இப்போ கூட இந்திய தவ்ஹீத் ஜமாத்துடைய கிளை மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள்லாம் என்ன செஞ்சோம்னா ஆலோசனை பண்ணி அதனின் அடிப்படையில் இந்தியா கூட்டணிக்கு தான் நாம் வந்து வாக்களிக்கணும் அப்படிங்கிற முடிவெடுத்தோம். அது மட்டுமல்லாமல் தமிழகம் எங்கும் பல பரப்புரைகளை நாங்கள் மேற்கொண்டோம். பல இடங்களில் வந்து மக்கள் சந்திப்புகள் நடந்தது. பெரிய குளத்துக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் வர்றப்ப மிகப்பெரிய வரவேற்பை வந்து இந்திய தவ்ஹீத் ஜமாத் கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய தலைமை அலுவலகத்துக்கு தயாநிதி மாறன், PK Sekar Babu, Kalanidhi Veerasamy போன்ற தலைவர்கள்லாம் வந்தாங்க. திருமாவளவன் வந்தாங்க. கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எல்லோருமே படையெடுத்து வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்களுக்கு தான் ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த அடிப்படையில் அது மட்டும் இல்லாமல் இது வந்து எப்படின்னா மிக ஒரு இதுக்கப்புறம் தேர்தல் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட எழக்கூடிய ஒரு மோசமான சுழல் இருக்கும் அப்படிங்கிற அச்சம் இருக்குது எல்லாத்துக்குமே.
ம்.
ஏன்னா மீண்டும் மோடி அவர்கள் வந்து பிரதமர் ஆனார்னா நாளைக்கு யாருமே கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்குற இப்போ வந்து திராவிடர் கழகத்துக்காரங்க கேள்வி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நேரம் கொடுத்துருவாங்க. திமுக காரங்க ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நேரம் கொடுத்துருவாங்க. முஸ்லீம்கள் கேள்வி கேட்டால் அவங்களுக்கு ஒரு நேரம் கொடுத்துருவாங்க. இது இல்லாமல் ஒரு பொதுவாக வந்து மக்கள் கேள்வி கேட்டால் அர்பன் நக்சல்னு சொல்லி எல்லாரையுமே வந்து ஆன்டி நேஷ்னல்ஸ் மாதிரியும் தேச விரோதிகள் மாதிரியும் ஆக்கிடுவாங்க. அப்போ அப்படி ஒரு நெருக்கடியான சூழலில் தமிழகம், இந்தியா இருக்குது.
ம்.
அப்போ இந்த நேரத்தில் நாம் வந்து பல்வேறு விதமான கவலைகள், பல்வேறு விதமான வேதனைகள், பல்வேறு விதமான முகச்சுளிப்புகள் இருந்தாலும் கூட நாம் என்ன செய்வோம், இந்தியா கூட்டணியை ஆதரிப்போங்கிற அடிப்படையில் நாம் ஆதரித்தோம்.
ம்.
ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லீம் மக்கள் எல்லாருமே முழு மகிழ்ச்சியோடு இந்தியா கூட்டணிக்கு வாக்களிச்சாங்கன்னா இல்லை.
ம்.
அது வந்து நோட் the point. இந்திய தவ்ஹீத் ஜமாத்தா இருக்கட்டும், ஏன் இல்லைன்னா நம்முடைய வாக்குகள் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு செலுத்துகிறோம், காங்கிரஸுக்கு செலுத்துகிறோம். ஆனால் நமக்கான அரசியல் அதிகாரத்தை தர மறுக்கின்றார்கள் அப்படிங்கிற வேதனை, ஆதங்கம் இருக்கு.
ம்.
எப்படின்னா இந்த எங்களுடைய விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் முஸ்லீம்களுக்கான சட்டசபை உறுப்பினர்கள் இல்லை. அது நீங்கள் என்ன நினைக்கலாம்னா, முஸ்லீம்கள்லாம் வந்து திமுக ஓட்டு போட்டாங்க, முஸ்லீம்கள்லாம் காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டாங்க. நானும் காங்கிரஸுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஓட்டு போடணும்னு சொன்னோம், பரப்புரை பண்ணோம், தனி வீடியோலாம் போட்டோம். ஆனால் அதில் ஒரு வேதனை இருக்கின்றது. எங்களுக்கான அதிகாரத்தை நீங்கள் ஏன் கொடுக்கறதில்ல? அதிகாரத்தை கொடுங்கன்னா நான் எம்பி ஆகணும்னு சொல்லலை.
ம்.
முகமது முனீர் ஆகிய நான் ஒரு சமுதாயத்திற்காக சமூக அரசியல் களத்தில் இருக்கிறேன். எனக்கு கேட்கல.
உங்கள் கட்சியில் திமுகவில் இருக்கிறாங்கல்ல, அதில் நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? ஒரு எம்பி கொடுத்துருக்கலாம்ல, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? காங்கிரஸ் கட்சி இப்போ வந்து புதிதாக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக செல்வ பெருந்தகை அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க.
ஆமா.
வாழ்த்துக்கள். நேரடியாக அவங்க வச்ச இஃப்தார் பல 10-15 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் இஃப்தார் வைக்கிறாங்க காங்கிரஸ் கட்சியில்.
ம்.
பல முஸ்லீம் தலைவர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க, சிறுபான்மை பிரிவு இருக்குது. ஆனால் யாருமே என்ன செய்யலை, இஃப்தாரே வைக்கலை.
ம்.
செல்வ பெருந்தகை வந்த பின்னாடி அது ஒரு புது முயற்சியாக ஒரு நல்ல முயற்சி எடுத்தாங்க. ஆரிஃப் அவர் தான் வந்து இந்த பாரத் ஜோடோ யாத்திரையில் தொடர்ச்சியாக பயணித்த ஆரிஃப் போன்ற தலைவர்கள்லாம் முன்னெடுத்து செல்வ பெருந்தகை அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் இஃப்தார் நடந்தது. அந்த இஃப்தாரில் அவர் செல்வ பெருந்தகையை வைத்துக்கொண்டு இந்தியா கூட்டணியில் முக்கியமான அங்கம் வகிக்கக்கூடிய திரு செல்வ பெருந்தகை இருந்தார், திரு ஜவாஹிருல்லா அவர்கள் இருந்தாங்க, மாமகவுடைய தலைவர் இருந்தாங்க.
ம்.
வச்சுக்கிட்டே நான் சொன்னேன், நீங்கள் காங்கிரஸ் கட்சியில் எக்ஸிஸ்டிங்காக ஜெயம் ஹாரூன் எம்பியாக இருந்துக்கிட்டே இருந்தார், 10 வருஷமாக இல்லை.
ம்.
இப்போ ஜெயம் ஹாரூனுக்கு நீங்கள் கொடுக்காட்டா கூட நீங்கள் வந்து காங்கிரஸில் ஒரு முஸ்லீம்களுக்கு கொடுக்கலாமே. காங்கிரஸில் முஸ்லீம்களுக்கு இருந்த அந்த எம்பி பிரதிநிதித்துவம் போயிருச்சு இன்னைக்கு.
ம்.
அப்போ அதை வந்து எடுத்துட்டீங்களே. அப்போ வந்து ஏன் அது மட்டும் இல்லை, காங்கிரஸ் கட்சியில் பார்த்தீங்கன்னா உள்கட்சியிலே வந்து நிறைய முஸ்லீம்கள் இருப்பாங்க, தலித்கள் இருப்பாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில் பல பதவிகளை வந்து முஸ்லீம்கள் இல்லை.
ஆமா.
அதனால நீங்கள் முஸ்லீம்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தால்தான், ஏன்னா நீங்கள் வந்து முஸ்லீம்கள் மாற்றி யோசனை பண்ணாங்கன்னா ஏறக்குறைய ஜெயலலிதாவுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் முஸ்லீம்கள் ஏன் அதிகமாக ஜெயலலிதாவுக்கு வாக்களித்தாங்க? நாங்களே ஏறக்குறைய 15 வருடம் ஜெயலலிதாவோட பயணித்தவர்கள்.
ம்.
எடப்பாடியோடைய அணுகுமுறை சரியில்லைங்கிற அடிப்படையில் தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு தெரிவித்து இந்த ஏறக்குறைய போன சட்டசபை தேர்தலில் இந்த பாராளுமன்ற தேர்தலில் இருக்கிறோம். ஆனால் நமக்கான அதிகாரத்தை, முஸ்லீம்களுக்கான அதிகாரத்தை கொடுக்காம முஸ்லீம்களுக்கான வாக்கை மட்டும் வாங்கிட்டு இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் அடுத்து வேற எந்த நிலையை எடுக்கணுங்கிற யோசனை வந்துடுறாங்க. ஏன்னா இன்னைக்கு முஸ்லீம்கள் எல்லாம் எஜுகேட்டடு, ஒவ்வொரு வீட்லேயும் படித்த இளைஞர்கள் இருக்கிறாங்க, படித்த பெண்கள் இருக்கிறாங்க. அதனால தொடர்ச்சியாக வந்து இந்த நிலை நீடிக்கக்கூடாது என்பதை, ஒரு வருத்தம் இருக்கு என்பதை, ஒரு வேதனை இருக்கு என்பதை நாம் மாண்புமிகு முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவருக்கும் கோரிக்கை வைக்கிறோம். நம்ம வந்து செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் கோரிக்கை வைக்கிறோம். எப்படின்னா அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் ரொம்ப பெருந்தன்மையாக நடந்துக்கிட்டார்.
ம்.
நாகப்பட்டினத்தில் முஸ்லீம்கள் கொடுத்தா, அவர் கொடுத்த எத்தனை சீட்டு? 6 சீட்டு. அதில் ஒரு சீட்டை முஸ்லீம்களுக்கு கொடுத்தார். அவர் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா முஸ்லீம்களுக்கான அதிகாரம் வேணும், அந்த உரிமை வேணும், அரசியலில் வந்து முஸ்லீம்கள் இருக்கணும், நான் இஸ்லாமியர்கள் பக்கம் நிற்கிறேன்னு காட்டுவதற்காகத்தான் அவர் கொடுத்தார்.
ஆமா. ம்.
அப்போ அந்த மனப்பக்குவம் வந்து காங்கிரஸுக்கு ஏன் வரலை, கம்யூனிஸ்டுகளுக்கு ஏன் வரலை, திமுகவுக்கு ஏன் வரலை? இப்போ மனிதநேய மக்கள் கட்சி தொடர்ச்சியாக அவங்கள்ட்ட பயணித்துக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, 10 வருடமாக பயணிக்கிறாங்கல்ல. அப்போ மனிதநேய மக்கள் கட்சியில் சிறந்த தலைவர்களாக இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தீங்க, எம்பி சீட்டு ஏன் கொடுக்கல? ஏன் கொடுக்கக்கூடாது? அந்த வேதனை முஸ்லீம்கள்ட்ட இருக்க தானே செய்யுது. நீங்கள் முஸ்லீம் லீக் கொடுத்துட்டீங்கன்னா ஒரு முஸ்லீம்க்கு தானே கொடுத்துருக்குறீங்க. இப்போ நீங்கள் பார்ப்போம், இந்த 40 சீட்டில் மத ஜாதி ரீதியாக பார்த்தோன்னா ஒரே சமூகத்தை சேர்ந்த எத்தனை பேர் திருப்பி திருப்பி வர்றாங்க, இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ம். ஆமா.
அப்ப எங்களுக்கான அதிகாரத்தை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். ஏன்னா கொடுக்கலைன்னா அந்த வேதனை இருக்கு. வேதனை வந்து புதிய இளைஞர்கள் வந்துட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு இஸ்லாமிய தலைவர்களே வந்து இல்லை பரவாயில்ல நம்ம இப்படிதான் இருக்கணும்னு சொன்னால் ஏற்றுக்கிற மாட்டாங்க. நாளை சுழல் மாறும், புதிய தலைவர்கள் வந்து விடுவார்கள்.
ம், ம்.
அப்போ நாங்கள் உங்களுக்கு வாக்களிக்கின்றோம், நாங்கள் வந்து முஸ்லீம்களுக்கு தான் வாக்களிக்கிறோம்னு இல்லை. நம்ம முஸ்லீம்கள் இப்போ உதாரணத்துக்கு இந்தியா கூட்டணியில் அந்த 40 தொகுதியில் பாண்டிச்சேரி வரைக்கும் நம்ம சேர்த்தோம்னா அதில் ஒருத்தர் தான் முஸ்லீம், 39 இந்துக்களை நாங்கள் தேர்ந்தெடுக்கின்றோம். அவர்களை இந்தியர்களாகத்தான் பார்க்குறோம்.
ம்.
40ல் ஒருத்தர் தானே முஸ்லீம், அப்போ 39 பேருக்கு முஸ்லீம்களை வாக்களித்திருக்கிறாங்க. இந்த பெருந்தன்மை தலைவர்களுக்கு வரணும்ல. அப்போ நம்ம திமுகவுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் அனைத்து காங்கிரஸ் கட்சிகளுக்கும் எல்லாருக்கும் கோரிக்கை வைக்கிறோம்.
ம்.
இது வரைக்கும் கம்யூனிஸ்டுகள் ஒரு முஸ்லீம் கொடுத்ததே இல்லைங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு 25 வருடங்களில் ஏன் கம்யூனிஸ்ட் கட்சியில் முஸ்லீம்கள் இல்லையா? எவ்வளோ முஸ்லீம்கள் இருக்கிறாங்க? ஒரு எம்எல்ஏ இல்லையா? கேட்குறேன்.
ம்.
ஏன்னா கம்யூனிஸ்டுகள் எங்களோட உரிமைக்காக குரல் கொடுக்குறாங்க, எங்களுடைய பிரச்சனைக்கு கூட நிற்கிறாங்க. கம்யூனிஸ்ட் இல்லைன்னு சொல்லலை, அவங்களுக்காக நாங்கள் கூட நிற்கிறோம். அப்போ நீ எங்களுடைய வாக்கு நீங்கள் வாங்குறீங்கல்ல, அப்போ நீங்களும் என்ன செய்யணும்? கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கோரிக்கை வைக்கிறோம். ஏன் முஸ்லீம்களுக்கு நீங்கள் எத்தனை எம்எல்ஏ சீட் வாங்குறீங்க? ஒரு முஸ்லீம் கொடுக்கக்கூடாதா? நீங்கள் தாராளமாக கொடுக்கலாமே.
ம்.
உங்கள் கட்சியில் நாங்கள் என்ன செய்கிறோம்னா வெளியில் இருக்கிற முஸ்லீம் கொடுக்குறோம் கொடுக்கலைங்கிற வேற விஷயம், உங்கள் கட்சியில் உள்ள முஸ்லீம்களுக்கு கொடுக்கலாம்ல.
ஆமா.
இப்போ திமுகவில் ஒரு முஸ்லீம், எத்தனையோ முஸ்லீம்கள் இருக்கிறாங்கல்ல, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? துறைமுகம் காஜா இருக்கிறார், காலங்காலம் எடுத்து அறிவாலயத்து வாசல்லே காத்திருக்கிறாரு துறைமுகம் காஜா.
ம்.
கலைஞர் காலத்திலிருந்து நீங்கள் யாரு போனாலும் மொத மொத உங்களை கூட்டிகிட்டு போகிற ஒரு துறைமுகம் காஜா தானே. துறைமுகம் காஜாவுக்கு கொடுங்க.
ம்.
ஏன் இறையன்பன் குத்தூஸ் இருக்கிறாரு, அவருடைய அப்பா வந்து காலமெல்லாம் வந்து அறிவாலயத்தில் வாசல்ல இருந்தவர், அவருடைய மாமனார், அவரு கொடுங்க. இதுபோல எண்ணற்ற தலைவர்கள் இருக்கிறாங்கல்ல. ஏன் ரஹ்மான் கான் அந்த சட்டசபையிலே வந்து மிக பிரம்மாண்டமாக பிரமிக்க வைத்தவர் ரஹ்மான் கான், அவருடைய மகன் வந்து இப்ப சிறுபான்மை பிரிவு தலைவராக கொடுத்துருக்கிறீங்க, அவருக்கு எம்பி கொடுங்க.
ம். ஆமா.
உங்க கட்சியில எத்தனையோ இளைய தலைவர்கள் இருக்கிறாங்களே, ரஹ்மான் கானை விட ஒரு தலைவரா? முன்னாடிலாம் அந்த டயத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப சொற்பமான ஆட்கள் தான் தலைவர்கள்லாம் சட்டசபை உறுப்பினராக இருப்பாங்க.
ம்.
பரிதி இளம்வழுதி இருப்பாரு, ரஹ்மான் கான் இருப்பாரு. ரஹ்மான் கான் இன்னைக்கு சட்டசபையில பேசினார், அந்த மாலை முரசை மாலை மலரை பார்த்தீங்கன்னா வாங்கி பார்த்தா அவருடைய பேச்சு தான் அங்கே இருக்கும். அவருடைய பையன் இருக்கிறாரு, மகன் இருக்கிறாரு, அவர் கொடுங்க. எந்த கட்சியுடைய பொருளாளர் இருக்கக்கூடிய சாதிக் பாஷா இருக்கிறாரு, அவர் கொடுக்கலாமே. இதெல்லாம் உங்களுக்காக உழைத்த, உங்களுக்காக பரப்புரை செய்த நாங்க கேட்கிறோம்னா எங்களுக்கு உரிமை இருக்கு. எங்களுடைய வாக்குகளை செலுத்தியிருக்கிறோம், உங்களுடைய வேட்பாளர்கள்லாம் ஜெயிக்கணுங்கிறக்காக களத்தில் நின்றுருக்கிறோம். அதனால கண்டிப்பா வரும் இடத்துல இது மட்டும் இல்லை, நான் என்ன சொல்றேன்னா சட்டசபை பார்லிமெண்ட் இல்லை, இன்னும் எத்தனையோ பதவிகள் இருக்கே, எத்தனையோ வாரிய பதவிகள் இருக்கே, கொடுக்கலாமே தாராளமா. அப்ப முஸ்லிம்களுக்கான அதிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும்.
ம்.
இது நீங்க இப்ப குடுக்கலைன்னா அடுத்த தடவ வரக்கூடிய தலைமுறைகள் வந்து மாத்தி யோசிக்க நேரிடும்னு சொல்றீங்க.
ம். ஆமா.
ஆனா இப்பவே வந்து இந்த எலெக்ஷன்லயே வந்து திருமாவோட சிதம்பரம் தொகுதியில ஒரு லெப்பக்குடி கார்டன் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு.
ம். ம்.
அந்த ஊர்ல ஒரு 6000 வாக்குகள் முழுக்க முழுக்க இஸ்லாமிய வாக்குகள்.
ம்.
அதுல 5000 போலாயிருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
அதுல பாதி 2500 ஓட்டு அதிமுகவுக்கு விழுந்திருக்கு அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு.
ம்.
அப்ப இப்பவே அவங்க வந்து மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா எடப்பாடி பக்கம் போக?
இல்ல, அந்த தகவல் வந்து எப்படின்னா, சரியான தகவல் அப்படிங்கிறத வந்து ஊர்ஜிதமான தகவல்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா லெப்பக்குடி காடை வந்து நம்ம வந்து அதோடைய டோட்டலாக மக்களுடைய மனநிலை வந்து நமக்கு தெரியும். ஜாகிரபிக்கலும் தெரியும் உங்களுக்கு. அதை சுற்றி தலித் மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க, முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அங்கு இஸ்லாம் இப்போ இந்தியா கூட்டணியில் ஆதரவாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் இருக்குல்ல, இந்திய தவ்ஹீத் ஜமாத்து, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்து, மனிதநேய மக்கள் கட்சி, உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முஸ்லீம் லீக்கு, இன்னும் பல்வேறு சமுதாய அமைப்புகள் இருக்குது பார்த்தீங்களா.
ம்.
எல்லாருமே அங்கே வலுவாக இருக்கிறனால அந்த அளவுக்கு ஓட்டு விடக்கூடிய வாய்ப்பு ரொம்ப கம்மி தான், சொற்பம் தான்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட 200 ஓட்டு 300 ஓட்டு வேணால் அதிமுகவுக்கு விழுந்திருக்கும்.
ம்.
ஆனால் ஒரு ஜெயலலிதா மாதிரி, நீங்கள் இதில் முக்கியமான பாயிண்ட் நீங்கள் நோட் பண்ணணும், ஜெயலலிதா மாதிரி முஸ்லீம்களுக்காக முழுமையாக களம் காணக்கூடியவராக எடப்பாடி பழனிசாமி மாறினார்னா சேஞ்சஸ் நிறைய நடக்கும்.
ம்.
சேஞ்சஸ் நிறைய நடக்கும். ஏன்னா நான் என்னென்னா, நீங்கள் எங்களுக்கான அதிகாரத்தை கொடுங்க. இப்போ ஜெயலலிதா அம்மையாரோட நாங்கள்லாம் முஸ்லீம்கள் பெரிய அளவில் சேர்ந்தாங்கன்னா அவங்க நமக்கான அதிகாரத்தை கொடுத்தாங்க. இடஒதுக்கீடு தருவதற்கான முதல் படிய கையெழுத்த ஜெயலலிதா அம்மையார் தான் போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் திரைத்துறையில் முஸ்லீம்களுக்கு எதிரான வன்முறையான கருத்துக்கள், முஸ்லீம்களை தீவிரவாதியாக சித்தரிக்கக்கூடிய கருத்துக்கள்லாம் வந்தோன்னா அது எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் சரி, நவரச நாயகனாக இருந்தாலும் சரி, அப்போ அந்த நேரத்தில் அவங்களுடைய உணர்வுகள் என்னவோ அந்த உணர்வுக்கு நீங்கள் மதிப்பளிங்கன்னு சொன்னாங்க. திரு விஜய் அவர்கள் துப்பாக்கி திரைப்படம், அதில் திரு விஜய் அவர்கள்ட்ட என்ன சொன்னாங்க, சட்டசபைக்கே வந்து எஸ்.ஏ. சந்திரசேகரும் விஜயும் போகிறாங்க. போனோன்னே விஜய்கிட்ட சொல்கிறாங்க, முதலமைச்சர் சந்திக்கலை, நீங்கள் அவங்கள போய் பாருங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
எங்களை நம்ம இஸ்லாமிய அமைப்புகளை பார்த்த பின்னாடி தான் இந்த பிரச்சனையை தீர்வு கண்டாங்க.
ம்.
அதே மாதிரி கமலஹாசன் வந்து நேரா முதலமைச்சர்கிட்ட போகிறாரு, நீங்கள் அவங்கள பாருங்கன்னு சொன்னாங்க. காரணம் என்னென்னா அவங்களுடைய உணர்வு, அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நீ சினிமா எடுக்கிறீங்க, நடிக்கிறீங்க, நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க, அவ்வளோதான். ஆனால் நாங்கள் காயப்படுறோம்ல, அப்போ பேச சொன்னாங்க. அப்போ இப்படி பல வாய்ப்புகளை அவங்க கொடுத்தாங்க. முஸ்லீம்களோட நின்றனால தான் ஒரு தேர்தலில் ஃபஸ்ட்டு மோடியா லேடியாங்கிற தேர்தலில் பார்த்தீங்கன்னா, அப்போ எந்த இஸ்லாமிய அமைப்பும் முதலமைச்சர் ஜெயலலிதாவோட இல்லை, இந்திய தவ்ஹீத் ஜமாத் தவிர்த்த.
ம்.
இந்திய தவ்ஹீத் ஜமாத் மட்டும்தான் நாங்கள் அதிமுகவோட இருந்தோம். வேறு எந்த இஸ்லாமிய அமைப்பு இல்லை, எல்லாருமே திமுக கூட்டணியில் இருந்தாங்க. எப்படி எல்லா தொகுதியிலும் வெற்றியை அடைய முடிஞ்சது அவங்களால? அப்போ எந்த அளவுக்குன்னா நம்பிக்கையை ஏற்படுத்தினாங்க. அப்போ நீங்கள் வந்து அதற்கான எங்களுக்கான அதிகாரத்தை கொடுக்கவில்லை என்றால் நாங்களே சரி பரவாயில்ல இதுதான் சரியா, திமுக கூட்டணி தான், காங்கிரஸ் கூட்டணி தான் சரியாக இருக்குன்னு நினைத்தால் கூட அடுத்த தலைமுறை மாற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால் எங்களுக்கான அதிகாரம் உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கும் சரி, கூட்டணியில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கும் சரி கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய, என்ன சொல்கிறதுனா தாழ்மையான கோரிக்கை அப்படிலாம் இல்லை, எங்களுடைய உரிமை, எங்கள் மக்களுடைய உரிமை.
<laughs>
எப்படி ஓட்டு எங்களுடைய உரிமையோ அதனால் உங்கள்கிட்ட கெஞ்சுறது அப்படிலாம் நாங்கள் கேட்க மாட்டோம். எங்களுடைய உரிமையை நீங்கள் தர வேண்டும், எங்கள் மக்களுக்கான அதிகாரத்தை நீங்கள் தர வேண்டும். எம்பி, எம்எல்ஏ, வாரியங்கள், அது மட்டும் இல்லாமல் உங்கள் கட்சியில் உள்கட்சியில் உள்ள பதவிகள். இதை நான் சொல்கிறது சும்மா வெளியே நின்றுக்கிட்டு உங்களுக்கு எதிரான நிலையில் நின்றுட்டு பேசினவங்க இல்லை.
ம்.
நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று 40 தொகுதியிலும் பங்களித்து வெற்றிக்காக உழைத்த தலைவர்கள் கேட்குறோம். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல உங்களுக்கு.
ஆமா.
என்ன அளவுக்கு விரக்தி நிலைமைனா, என்னடா தமிழ்நாட்டில் ஆட்சி நடக்குது, தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு மக்களுக்கான ஆட்சியாக இருக்கின்றது, மக்களுக்கு தேவைகளை தர்றாங்க, ஆனால் மக்களுடைய உரிமைகளை வந்து வட இந்தியாவிலேருந்து கிடைக்க மாட்டேங்குதே, பிரதமர் தரமாட்டேங்கிறாங்கிற ஒரு விரக்தி இருக்குது. ஒரு நல்ல விஷயம் இந்த தேர்தலில் மக்கள் மத்தியில் எப்படின்னா வந்து பெரிய அளவில் பணம் வந்து கொடுக்கப்படலை.